விலக மறுக்கும் திரைகள், செளமியா ஸ்ரீ, MCC கல்லூரியின் மாணவி. போன தடவை செம்ம கிளி கிழிச்சிருச்சு இந்த பொண்ணு, இந்த தடவை என்ன பண்ண போகுதுன்னு தெரியல.
எல்லோருக்கும் வணக்கம். எப்போவுமே இந்த மைக்கிட்ட வந்து நின்ன உடனே ஒரு 3 செகண்டுக்கு நான் வந்து அமைதியாயிட்டேன். ஓகே, அதுக்குள்ளே வந்து பிளான் வந்து போடணும், ஓகே இதெல்லாம் சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. மேம், நான் தர்மபுரியிலேருந்து வந்திருக்கேன். இல்லை இல்லை இல்லை, ஆக்சுவலி எனக்கு செம் முடிஞ்சிருச்சு, ஹாலிடேஸு. இந்த ஈவெண்ட்டுக்காக நான் தர்மபுரியிலேருந்து கிளம்பி வந்திருக்கேன். ஆக்சுவலி இதில் எனக்கு எந்த சிரமமும் ஒன்றுமே கிடையாது. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஹெர் ஸ்டோரிஸ் பற்றி எனக்கு ரீசெண்டாக தான் தெரிய வந்துச்சு. முன்னாடி ஏன் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்ற வருத்தம் வந்து எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது ஆக்சுவலி. அண்ட் இது எப்படி இருக்குது அப்படின்னா, உள்ளே வரும்பொழுது இவ்வளவு எப்படி சொல்கிறது, ஜெல்லாக முடியுமா ஒரு பதிப்பகத்தாரோட அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. ஹர் ஸ்டோரிஸாக இருக்கிறதுனால மட்டும்தான் அது அவ்வளோ அழகாக நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். So thank you for this all wonderful opportunities. இந்த புக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு 2 விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். வத்சலா மேம், ஆக்சுவலி அவங்க மேலே எனக்கு காதலே வந்துடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு 15-20 நிமிஷத்தில் ரொம்ப அழகாக பேசிட்டாங்க. இப்போ அவங்க இல்லை, பட் எனக்கு அவ்வளோ அவங்க மேலே ஒரு காதலன். ஒருத்தருடைய வாழ்க்கை அனுபவத்தை விட ஒரு பெரிய பாடமோ இல்லை அதுலேருந்து கிடைக்கப்படுற கற்றலை விட ஒரு பெருசாக என்ன இருக்குன்றது எனக்கு ஆக்சுவலாக தெரியல. என்னோட ஒப்பீனியனில் எப்போவுமே வந்து மற்றவர்களுடைய அனுபவங்கள் தான் நம்மளுடைய பாடங்கள். ஸோ அதை வந்து அவங்க ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த நாள் வந்து நான் ஒரு இரவு பயணம் செஞ்சு வந்து மறுபடியும் ஒரு இரவு பயணம் செஞ்சு போகிறதுன்னு இப்போ இங்கே நடக்கிற ஒரு 3 மணி நேரம் வந்து worth of all things. So அதுக்காக நன்றிகள். அண்ட் எப்போவுமே வந்து புத்தகங்களுடைய தலைப்புகள் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் எப்படி வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சில புத்தகங்களோட தலைப்புகள் ரொம்ப பிடிக்கும். மாரி செல்வராஜோட மறக்கவே நினைக்கிறேன், அப்புறம் கவிஞர் சாம்ராஜோட என்றுதானே சொன்னார்கள், அதுக்கப்புறம் வந்து இந்த மனங்களின் நடுவே, அந்த தலைப்பு வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. அந்த மனங்களின் நடுவே அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்குள்ளே கொண்டு வரப்படுற உணர்வுகள், அதுவும் அவங்க ஒரு மருத்துவராக இருந்து அதுக்குள்ளே வர்ற விஷயங்கள்லாம் வந்து எனக்கு அந்த புத்தகத்தை கண்டிப்பாக நான் வாங்கிடுவேன். ஓகே, விலக மறுக்கும் திரைகள், பா ஜீவசுந்தரி அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தில் வந்து கிட்டத்தட்ட 23 கட்டுரைகள் இருக்குது. 23 கட்டுரைகளில் வந்து ஒரு 6-7 கட்டுரைகளோட தலைப்பு வந்து கேள்விகளாக இருக்குது. கொத்து கொத்தாய் மடிவது சம்மதமா, கருச்சிதைவா கண்ணிய சிதைவா, அமைதியை பலியிடுவதற்கா மனித உயிர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளாக கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு புத்தகம் எப்பொழுது வெற்றி அடையுது அப்படின்னா, அந்த புத்தகம் வந்து நம்மளுக்கு எதையோ ஒரு கற்றலை கொடுத்துடணும், எதையோ ஒரு தேடலை கொடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் நினைக்கிறேன். ஒரு புத்தகம் படிக்கிறோன்னா நான் ஒன்று எடுத்துக்கணும், இதுலேருந்து எடுத்துக்கிட்டு போய் நான் ஒன்று பயணிக்கணும். அந்த மாதிரி இந்த புத்தகத்தில் நான் நிறைய விஷயங்கள் எடுத்துக்கிட்டேன். எழுத்தாளர்களை அறிமுகப்படுத்துகிற புத்தகங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இந்த 23 கட்டுரைகளில் என்னுடைய ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கட்டுரை அப்படின்னா அமைதியை நேசித்த புறா குஞ்சுகள். இந்த காசா அந்த போர் நடந்த நாடுகளுக்குள்ளே இருந்த அந்த ஒரு பெண் குழந்தைகள் எவ்வளோ அழகாக அந்த நாட்குறிப்பில் எழுதின விஷயங்கள் புத்தகமாக வெளிவந்திருக்கு, அதில் அந்த பெண் பிள்ளைகள் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, எத்தனை நாள் எங்கே போயிட்டோம், நம்ம இந்த உலகத்தில் தானே இருக்கோம், இதெல்லாம் கூட தெரியாமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்றது வந்து தேடல் வந்து அதிகமாயிட்டு இருந்துச்சு. எல்லா டாபிக்ஸையும் கவர் பண்ணியிருக்காங்க. இந்த புத்தகம் ஒரு 98 பக்கம் தான், ஆனால் அதுக்குள்ளே அவங்க கவர் பண்ணியிருக்கிற ஃபீல்டு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஒரு போர் சூழல், பெண்ணியம், இந்த சமூகத்தில் நடக்கிற ஏற்றத்தாழ்வுகள், அரசியல், அதுவும் குறிப்பாக பெண் அரசியல், இதெல்லாம் வந்து ரொம்ப ஆழமாக பேசியிருக்காங்க. எப்போவுமே இந்த இலக்கிய உலகத்து, நான் இப்போ தான் ஆக்சுவலி இலக்கியங்களை கொஞ்சம் படிச்சுட்டு வர்றதுனால எனக்கு இப்போ எல்லார் மேலேயும் கோவமாக இருக்குது, இந்த இலக்கிய உலகத்து மேலேயே கோவமாக இருக்குது. என்னடா பண்ணுறீங்க, எப்போ பார்த்தாலும் அங்கே இருக்கிறவங்க அங்கேயே வச்சு பேசிகிட்டு இருக்கீங்க, இங்கே புதுசாக வர்றவங்கள எப்போ தான் நீங்கள் விடுவீங்க, என்ன பண்ணால் விடுவீங்க, இல்லை என்ன பண்ணணும் உங்களுக்கு, அந்த மாதிரியான கேள்விகள்லாம் எனக்கு இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற நான் இப்போ ஒரு புதுசாக ஒரு விஷயங்களை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஆக்சுவலி நான் ஒரு புத்தகம் போட்டிருக்கிறேன், இனியும் மின்வெட்டு வரக்கூடும்னு ஒரு கவிதை தொகுப்பு. 16 மாதம் ஆச்சு எனக்கு அந்த புத்தகம். நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டு அட்டை டு அட்டை ரெடி பண்ணிட்டு அப்புறமும் 16 மாதங்கள் ஆச்சு நான் அந்த புத்தகத்தை வெளியே கொண்டு வர்றதுக்கு. ஸோ ஒரு ஆரம்ப கட்டத்தில் நான் ஒரு கண்டிப்பாக நான் பெண்ணாக இருக்கிறனால மட்டும்தான் இது அப்படி நடக்குதோ இல்லை எனக்கு தெரில. எனக்கு ஒரு பெண் மனநிலை எனக்கு அப்படி தான் தோணுது. ஒருவேளை நான் பையனாக இருந்தால் எல்லாமே ஈஸியாக நடந்திருக்குமோ, ஒரு பதிப்பகத்தோட கதவு தட்டினோடனே வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருவாங்களோ அப்படின்னு எனக்கு இதுவாக இருக்குது. அண்ட் என் கூட இருந்த சில தோழர்களும் கஷ்டப்பட்டுருக்காங்க, அதையும் நான் பார்த்துருக்கேன். அப்போ ஆரம்பத்தில் வர்ற எனக்கு வந்து இனிமேல் புத்தகம் போடுற ஆசை எனக்கு வராது, வரமாட்டேங்குது. ஆக்சுவலி இன்னும் ஒரு வருஷம் கஷ்டப்படணுமா, இன்னும் 1.5 வருஷம் கஷ்டப்படணுமா, எழுதிட்டு நம்ம வச்சுட்டு அது எப்படி இருக்குன்னா வந்து அந்த ஒரு பிரசவ வலி வந்துட்ட அப்புறமும் அந்த பிரசவத்துக்காக காத்துட்டு இருக்கிற ஒரு அது வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு. அந்த மாதிரி நம்ம மனக்குழப்பங்கள், ஒரு ஒரு கோவம் இருந்துக்கிட்டே இருக்கு எனக்குள்ள. அதுவும் இந்த 6 மாசமாக தான் குறிப்பாக அவ்வளோ கோவம் இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறது, என்ன பண்ணணும், நிறைய விஷயங்களை பற்றி அதிகமான கேள்விகள். இவங்களுடைய புத்தகங்கள் படிக்கும் போது எனக்கு இன்னும் எப்படி தெளிவாக கேள்வி கேட்கணும் அப்படின்ற விஷயங்கள் வந்து புரிஞ்சுது. ஒரு குழப்ப மனநிலை இருக்கும், சில விஷயங்கள் வெளியில் பேசுகிறதுக்கும் கேள்விகள் கேட்கறதுக்கும் வந்து குழப்ப மனநிலை இருக்கும். இவங்களுடைய கட்டுரைகள் படிக்கும்பொழுது ஓகே, ஹிஸ்டாரிக்கலாகவும் அவங்க நிறைய எழுதியிருக்காங்க. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஓகே, இங்கேருந்து தான் இது இப்படி ஸ்டார்ட் ஆயிருக்கு, இதை இப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம், இதை இப்படி கேள்வியாக கேட்கலாம், இதை இப்படி பதிலாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி பதில் அதுக்கான உரையாடல் அது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. இவங்க நான் போன வாட்டி வந்து பேசும்போது பாரதி திலகருக்கும் சொல்லியிருந்தேன், இவங்க வந்து என் கூட உட்காந்து பேசுகிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது, அவங்க ஏதோ ஒரு தூரத்தில் நின்றுட்டு ஹாய்னு எனக்கு கை காட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடையாது. ஜீவசுந்தரி மேமோட ரைட்டிங்கும் எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. அழகாக உட்காந்துட்டு இந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆக்சுவலி அவங்களோட பேலன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு கட்டுரைகளில் வந்து இந்த 2K குழவைகளை பார்த்தாலே கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்குது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசிட்டாங்க. மேம் நானும் ஒரு 2K kid தான், ஆனால் நான் பாருங்க நான் இலக்கியம் படிக்கிறேன், ஓரளவுக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அண்ட் கடைசியாக முடிக்கும் பொழுது அதுலேயும் வந்து சிலர் வந்து சரியாக தான் போயிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெண்கள் குறித்து பேசும்போதும் ஆண்களை இழிவுபடுத்தலை. ஸோ அந்த பேலன்ஸ் ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் அந்த போர் சூழல்லாம் குறித்து மேம் எழுதும் பொழுது ஆக்சுவலி நான் 2 புக்கும் ஆர்டர் போட்டுட்டேன். மேம் இப்போ இங்கே இல்லை, but I want to thank her because அவங்களால வந்து நான் 2 புக்கு ஆர்டர் போட்டுட்டேன். அண்ட் மேம் இன்னொரு விஷயம், இந்த 1000 ரூபாய் அந்த கிஃப்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thank you. ஏன்னா நான் வரும்பொழுது அப்பா நீங்கள் எனக்கு 1000 ருபீஸ் சென்ட் பண்ணுங்கள், நான் வந்து சில புக்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் அப்பா 1000 அனுப்புனார். அண்ட் அந்த கிஃப்ட் பார்த்த உடனே எனக்கு அந்த அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. அதுக்காக ரொம்ப thank you. இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் வந்து கண்டிப்பாக இங்கே பேசப்படுற ஒரு இந்த புத்தகங்களை வாசகர்கள் வாங்கி படிக்கணுன்றது மட்டும்தான். அண்ட் எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த விலக மறுக்கும் திரைகள் வந்து நீங்கள் வாங்கி படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கிறதுக்கும் அதுலேருந்து எடுத்து பயணிக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் ஆழம் ஆழம் நீங்கள் படிக்கலாம். அந்த ஆழத்தின் அறிவு வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அந்த நாலேஜ் is பவர்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இந்த நாலேஜ் இருக்கும்பொழுது நீங்கள் கிளியர் கட்டாக புரிஞ்சுக்கலாம் நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து அவ்வளோ பெருசாக எல்லாத்த பற்றியான புரிதல்கள் கிடையாது. நான் ஒரு கல்லூரி மாணவியாக, ஒரு இளங்கலை 3ஆம் ஆண்டு தமிழ் மாணவியாக பார்க்கும் பொழுது முடிச்சிடுறேன் மேம். ஒரு மாணவியாக பார்க்கும்பொழுது எனக்கு இது ஒரு நல்ல புரிதலை கொடுக்குது. Maybe it's a great start for மீன்னு தோணுது. ஸோ இன்னும் கண்டிப்பாக இந்த புத்தகங்கள்லாம் நான் வாங்கி படிப்பேன். இன்னும் நிறைய பேசுவேன், இன்னும் நிறைய எழுதுவேன். இனிமேல் நான் யாருக்கும் பயப்பட போகிறதில்ல. அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you.
இதுக்கு முன்னாடி பயப்பட்ட மாதிரியே பேசுறியேமா. செளமியா ஸ்ரீ ரொம்ப அருமையான ஒரு உரை. ஆமாம், செளமியா ஸ்ரீ.